Omsakthi jothidam நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நேயர்களே, 2026வது ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள்ல இன்னைக்கு நம்ம கடகராசியை பத்தி பார்ப்போம். நீர் ராசி தத்துவம் பொருந்திய மூன்று ராசிகள், அதாவது கடகராசி, விருச்சிக ராசி, மீனராசி ஆகிய ராசிகள்ல இன்னைக்கு கடகராசி, அதாவது புனர்பூசத்தினுடைய 4வது பாதம், பூசம், ஆயில்யம் இந்த ராசிகள் பொருந்தியது கடகராசி. கடகராசி ஒரு நீர் தத்துவம் பொருந்தியது. குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு போறாரு, அதனால என்ன நேரிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கடகராசி நேயர்கள் பயப்பட வேண்டியது இல்லை. உங்களுக்கு குரு பகவான் இந்த வருஷம் விபரீத ராஜயோகத்தை தரப்போறாரு. கெட்டவன் கெட்டிடலும் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற முறையில உங்களுக்கு நல்ல பலன்களை அள்ளி அள்ளி தரப்போறாரு. உங்களுக்கு முக்கியமான பிரச்சனைகள் என்ன அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை துணைதான். இதுல நீங்க முக்கியமா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணையோட நீங்க ஒத்து போகணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தா கூட விட்டு கொடுத்து போக பழகிக்கணும். அப்படி இருந்தா உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். நிறைய அடி மேல அடி, கடன் மேல கடன், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அது நீங்க தாங்க. எப்படியும் இந்த வருஷம் நிச்சயமா நீங்க மீண்டு வந்துடுவீங்க. உங்களால அடுத்தவங்க தான் நிறைய பேர் பயனடைவாங்க என்னைக்குமே. இனிமே உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய். முருகப்பெருமான மனதார வேண்டிங்க, மண்டிட்டு வேண்டுங்க. அவரு நிறைய நல்ல பலன்களை அள்ளி அள்ளி தருவாரு. சுய ஜாதகத்துல செவ்வாய் ரொம்ப நல்லா இருந்தா நிச்சயமா நீங்க நல்லா ஜெயிச்சிடலாம். வர்ற சித்திரை மாசத்துக்கு மேல பனி போல வந்த கஷ்டங்கள் யாவும் சூரியன் பட்ட வெளிச்சம் போல மறைஞ்சு போயிடும். மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை நிச்சயமா அமையும். நிறைய கடகராசி நேயர்களுக்கு திருமண வாழ்க்கை ஏதாவது ஒரு காரணத்தினால தடையாவே இருந்தது, தள்ளி போய்கிட்டே இருந்தது. வர்ற வருஷத்துக்கு மேல திருமணம் உங்களுக்கு இந்த ஆண்டு தை மாசத்துக்கு மேல கடுமையா முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா இறைவனை மண்டிட்டு வேண்டுங்க, திருமணம் கைகூடும். 2026 மார்ச் மாசத்துக்கு மேல உங்களுக்கு யோகா பலன்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ஆன்லைன் ஜாப்பு உள்ள செய்யக்கூடியவங்களுக்கு யோக பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் செய்யறவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த புத்தாண்டு நல்ல பலன்களை கொடுக்கும். மொத்தத்துல விபரீத ராஜயோகம் யோகம் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். கடல் சார்ந்த தொழில்கள் செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு லாபகரமாக இருக்கும். பெரிய நிச்சயமா நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும் கடகராசிக்கார நேயர்களே. நீங்க பெரியவங்களோட குருமார்களோட ஆசீர்வாதத்தை இந்த புத்தாண்டு பிறந்தனையே வாங்கிடுங்க. புத்தாண்டு அன்னைக்கு குலதெய்வ கோயிலு, இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போய் இறைவனை மண்டிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. திருமணம் ஆகாதவர்கள் வேதாரண்யம் அருள்மிகு வேதாரண்யேஸ்வரர் கோயிலுக்கு போய் திருமண கோலத்துல இருக்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரனை உள்பிரகாரமா 9 முறை சுத்தி வந்து மண்டிட்டு வணங்குங்க. அப்புறம் வடக்கு புறத்துல தெற்கு நோக்கி ராமபிரானால் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட துர்க்கை அம்மனை மனதார வேண்டிக்கங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமாக வளமாகும். நன்றி, வணக்கம்.